காஷ்மீரில் என்னதாங்க நடக்குது? காஷ்மீர் மு முதலமைச்சர் ஒரு செவரை தாண்டி எகிரி குதிச்சு ஓடுறாரு. அது பார்த்தீங்கன்னா நம்ம என்னத்தை சொல்றது, என்ன நடக்குதுன்னே தெரியல. வாங்க பார்க்கலாம். அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் சத்தியமூர்த்தி. காஷ்மீரில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு தினங்களுக்கு முன்பு பதிமூன்று பதிமூணாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே என்ன நடந்ததுன்னா, ஏற்கனவே பதிமூணாம் தேதி தான் அந்த காஷ்மீரை ரத்து செய்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட இணைச்சிட்டாங்க. யாரு? மோடி அரசு. அது கூட பயங்கரமாக போராட்டம் நடந்துச்சு, பயங்கரமாக கா கலவரங்கள் நடந்தது. அனைத்து மாநில தலைவர்களும் எதிர்கட்சி தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. காஷ்மீர் மக்களை வந்து நீங்கள் இதை போல் பண்ணக்கூடாது, அந்த இது வந்து ரத்து பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அந்த வகையில் பதிமூணாம் தேதி தான் அதை வந்து செஞ்சாங்க. அதனால் அதே பதிமூணாம் தேதி காஷ்மீரில் வந்து வருடம் வருடம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போராட்டம் நடப்பது வழக்கம். அந்த அடிப்படையில் இப்போ இந்த பதிமூணாம் தேதி வந்து என்ன ஆச்சுங்கன்னா, போராட்டம் நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு உமர் அப்துல்லா வீட்டில் வந்து எக்கச்சக்கமான போலீஸை குமிச்சு அவர் வந்து ஹவுஸ் அரெஸ்ட், அதாவது வீட்டிலே கைது பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு போலீஸை இறக்கி இந்த பிஜேபி அரசு வந்து கொடுமைகள் செஞ்சுது. ஆனால் அதிலிருந்து தப்பி தப்பிப்பதற்காக உமர் அப்துல்லா அந்த காஷ்மீரின் மாநிலத்தின் முதலமைச்சர் வந்து ஒரு வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுருக்காடு, அந்த செவுரு வந்து கட்டி வச்சிருக்காங்க, காம்பவுண்டு செவுரு. அந்த காம்பவுண்டு செவுரை தாண்டி எகிரி குதிச்சு ஓடுறாங்க, போலீஸ் துரத்துறாங்க. என்னங்க நடக்குது? ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர், அவரையே நீங்க இப்படி விரட்டலாமா? பிஜேபி அரசு நாளுக்கு நாள் பயங்கரமாக மோசமாக இஸ்லாமியர்களுக்கு எதிர்க்கா எதிராக, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக, தலித்துகளுக்கு எதிராக நாளுக்கு நாள் வன்மத்தை கக்கி கொண்டே இருக்கிறது. இது எங்க போய் முடியுமோ தெரியல. அதனால காஷ்மீர் மக்களுக்கு போராடுவதற்கு கூட உரிமை இல்லையா? போராடுவதற்கு கூட உரிமை தராமல் இப்படி பிஜேபி அரசு அவரை அவர்களை ஒடுப்பதற்கு என்ன நியாயம் சொல்லுங்க பார்ப்போம். நீங்க வந்து காஷ்மீரை வந்து அந்த இதை வந்து ரத்து பண்ணிட்டீங்க, அதை எதிர்த்து அவங்க போராட்ட கண்டன குரல் எழுப்ப போறாங்க, அவ்வளவுதானே. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க? அவங்க போராட்டம் ஒடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்படி உங்களுக்கு என்ன பயன்? இதை போல ஒடுக்கப்பட்ட மக்களையும் நசு